பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிறோம். திருமகள் பின்னாடி நிற்கிது. நம்ம இந்த பஸ்ஸில் தான் போகலான்ட்டு இருக்குது. பார்ப்போம். ஸ்ரீ முருகன் துணை பஸ்ஸு. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு கிளம்புது. மணி 4:51. 1.5 மணி நேரம் இங்கேருந்து திருப்பி 4:51ன்னா 6:20க்கு போயிருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட்டு பஸ்ஸு. பஸ் ஆனால் உங்களுக்கு எல்லா இது பஸ்ஸில் ட்ராவல் பண்ணதும் தனித்தனி வீடியோ தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்து டைமிங் வந்து கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பஸ்ஸோட ரேட்டும் சொல்லியிருப்பேன், பஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டக்குன்னு கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்தராக போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க அப்படியே வீடியோ பாருங்கள். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் வந்து வெளியே போகுது. கேஎஸ் பஸ்ஸு இன்னும் உள்ளே வருது. பஸ் ஸ்டாண்டு வந்து உடனே அவுட் இருக்கிறதுனால சீக்கிரமாக நம்ம வெளியே வந்துடுவோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுறது ரைட் சைடு பார்க்கு போகிற ரோடு, நேராக போனால் மேட்டூர் ரோடு, பவானி போகிற ரோடு, லெஃப்ட்டு போனால் சக்தி போகிற ரோடு. எங்கேயோ லெஃப்ட்டு போகிறாங்களே சித்தோடு வழியா. ஐயோ பகவானே, மணி 4:53 ஆச்சுங்க. எந்த வழின்னு தெரில. சித்தோடு வழி திரும்பி இருக்கா இல்லை எப்படின்னு தெரில. பார்க்கலாம். நான் உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இதுதான் ஈரோடு ரவுண்டு ரவுண்டு சர்க்கிள். கரெக்டாக சித்தோடு வழியாக தான் போகுது. பார்க்கலாம். முன்னாடி போலீஸ் வண்டி ஒன்று நிற்கிது. ரைட் சைடு எடுத்துகிட்டு தெரியல வீடியோ. இந்த தடவை ரைட் சைடு எடுத்துகிட்டு இருக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பஸ்ஸில் வந்து ரைட் சைடு உட்காந்து ஜன்னல் ஓரமாக உட்காந்து எடுத்துகிட்ருக்கேன். நம்ம முன்னாடி வந்து உட்காந்து எடுக்கிற அளவுக்கு நம்ம டெவலப் ஆகலை. ஒருத்தரான அதையும் கேட்டிருந்தாங்க. டெவலப் ஆச்சுன்னா முன்னாடி உட்காந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, எடுக்கலாம்.
மேட்டூர் வந்து 36 ரூபா டிக்கெட்டு. திருமகள் பஸ்ஸு. இப்போ தான் டிக்கெட் வாங்கியிருக்கேன். 100 ரூபா கொடுத்தேன், 60 ரூபா மட்டும் கொடுத்துருக்குறேன். அப்படி 4 ரூபா கொடுக்கலை சேஞ்சு. பஸ்ஸு வந்து சித்தூர் வழியாக தான் போகுது. பாருங்க, ரோடு தான் போயிட்டுருக்கு. மணி 5 ஆயிடுச்சு, 4:59. இன்னும் 5 நிமிஷம் போயிடும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் பவானிக்கு. இங்கே போகிற பவானி போயிடுச்சுன்னா ஒரு 6 8 நேரம் ஒரு 6 8 போகிறேன்னு நினைக்கிறேன். நான் மேட்ரு பார்க்கலாம். இந்த டைம் மாறுன்னு தெரியல. Choolai bus stop, bag market cake shop, bag market cake shop. இது வந்து சேலம் வந்து தர்மபுரி போகும்போது போகிறேன் இன்னைக்கு எனக்கு அதுக்காக போனேன். பட்டு அந்த டிராஃபிக்னால இப்படி போயிட்டு கரெக்டாக தான் கொண்டு வந்து நான் அப்படியே பிளானை மாற்றிட்டு நாமக்கல் பஸ்ஸை ட்ரை பண்ணிட்டு அப்படியே வந்துட்டேன். சித்தோட்டில் இருக்கிறோம். சித்தோட்டிலேருந்து பவானி ரோட்டில் போயிட்டுருக்கோம் பஸ்ஸு. மணி 5:10 ஆச்சு. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. வண்டி வந்து நார்மலாக ஸ்பீடில் தான் போயிட்டுருக்கு. இப்போ லட்சுமி நகர் வந்தாச்சு. லட்சுமி நகர் பார்த்திங்கன்னா மேம்பாலத்துக்கே பஸ்ஸு போகுது. பாருங்கள், அப்படியே வெளியே பாருங்கள். மேம்பாலம் அதான் மேம்பாலம், மேம்பாலத்துக்கு கீழே போகுது. இது வந்து கோயம்புத்தூர் பைபாஸ் இப்போ திரும்பி இருக்கு. போய் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோன்னா லெஃப்ட் சைடு பவானி ரோடு திரும்பிடும். மணி 5:16 ஆச்சு. நம்ம இப்போ திருமூரில் போயிட்டுருக்கோம். நாம் வந்து இப்போ வீடியோ எடுத்து போடுறது நம்மளுடைய இதுக்காக தான் வீடியோ எடுத்து போடுறோம். யாரும் இது ஸ்பான்சர் பண்ணல. நானே ட்ராவல் பண்ணி நானே எடுத்து போட்டுட்ருக்கேன். உங்களுடைய திருப்திக்காக நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மணி 5:18 ஆச்சு. இன்னும் லட்சுமி நகர் பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கிறோம். இப்போ தான் ஒன்று ரெண்டு கூட்டம் ஏறிட்டுருக்கு. மணி 5:26 ஆச்சு. அந்தியூர் கார்னரு, அந்தியூர் பிரிவு கார்னரு பவானியில். லட்சுமி நகர்லேருந்து இங்கே வரைக்கும் கால் மணி நேரம் ஆயிடுச்சு. கால் மணி நேரம் 20 நிமிஷம் பக்கமாக ஆயிடுச்சு. இன்னும் பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு 5:45 ஆயிருமாட்டிருக்கு. பார்க்கலாம். நான் எத்தனை மணிக்கு 5:45 காலைல எத்தனை மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புறாங்கன்ட்டு பார்த்துட்டு கூப்பிட்றேன். கண்டினியூ பண்ணுறோம். மணி 5:28 ஆச்சு. 5:29 ஆச்சு. பவானி பஸ் ஸ்டாண்டு வந்துருக்கு. இங்கே ஒரு 5 நிமிஷம் இருந்ததுன்னா அப்படியே கிளம்பிடுன்னு நினைக்கிறேன். போகலான்னு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. அரை கிலோ போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த இதில் தான் வந்து போயிட்டுருக்கேன். பஸ்ஸு வந்து திருமங்கலம் 5:36 ஆச்சு. பவானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்பியிருக்கு. பவானி பஸ் ஸ்டாண்டில் 5:36 டைமு. அடுத்து ஒரு மேட்டூர் பஸ் நிற்கிது. நான் வெளியே போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு, சரி பவானி பஸ் ஸ்டாண்டில் 10 நிமிஷம் ஆகும்னு நினச்சேன். 5 நிமிஷம் ஆச்சு. அப்புறம் வெளியே போகிற 5 நிமிஷம் சரியாக போச்சு. 10 நிமிஷம். பார்த்தீங்கன்னா பவானி பஸ் ஸ்டாண்டும் ஆல்ட்ரு பண்ணுவாங்களான்னு தெரியல. அங்கங்கே வெட்டி போட்டிருக்குறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே வந்து பஸ் ஸ்டாண்டு பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்டு புதுசாக கட்டியிருக்கிறாங்க. அது இல்லாமல் ரோடெல்லாம் புதுசாக போட்டிருக்குறாங்க. பவானி பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு வந்து சீட்டு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அதனால் நின்றுருக்கு. மணி 5:38 ஆச்சு. B14 Mothangal Pudur Velithiruppur. பார்த்தீங்கன்னா பவானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வந்து வெளியே போகுது. ஏஆர்வின்னு ஒரு பஸ்ஸு, டவுன் பஸ் இல்லை அந்தியூர் பஸ்ஸு ஒன்று நின்றுருக்கு. ஏஆர்வி பஸ்ஸு வந்து ஈரோடு பவானி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே போகுது. முன்னாடி ஒரு பஸ் போகுது, எங்கே போகுது தெரியலையே. அது லெஃப்ட் திரும்புது, நாம் ரைட்டு திரும்பிடுவோம். இது வந்து மேட்டூர் ரோடு, இந்த பக்கம் ஈரோடு ரோடு. மணி 5:40 ஆச்சு. பவானிலேருந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. இதுக்கப்புறம் டைம் இருக்குது, எவ்வளோ நேரத்தில் போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். 40 கிலோமீட்டர் பவானி மேட்டூர் எவ்வளோ நேரத்தில் போகணும்னு தெரியல. நம்ம போகிறத பொறுத்து நம்ம இறங்கி போகணும். இது வந்து நான் பஸ் ஸ்டாண்டில் போய் இறங்க முடியாது, முன்னாடியே இறங்கிடுவேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஸ்ஸில் கூட்டத்தை பாருங்கள். முன்னாடி வந்து லேடிஸ் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. நான் அப்படியே வந்து பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். பின்னாடி பஸ்ஸில் கூட்டத்தை பாருங்கள். பஸ்ஸே காலியாக கிடக்குது. இதுதான் இப்போ போயிட்டுருக்கிற சூழ்நிலையாட்டிருக்கு. மக்கள் வந்து லேடிஸுக்கு வந்து கவர்மெண்ட்டு ஃப்ரீ ஃப்ரீன்னு கொடுக்குறாங்க. பட்டு மக்களெல்லாம் ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க, ஒரு சிலர் பயன்படுத்துறதில்ல. சித்தார் வந்தாச்சு. மணி வந்து 5 மறைச்சிக்கிட்டாங்க, அதனால் மணி தெரியல. ஒரு 5:52, 53 இருக்கும், 53, 55, 5:55 ஆயிடுச்சு. பாருங்கள், சித்தார் தாண்டி போகலாம். புது பாலம் ஒன்று, பழைய பாலம் ஒன்று. அம்மாப்பேட்டை, அப்புறம் 20 கிலோமீட்டரில் மேட்டூர். பார்க்கலாம் டைம் செக்கிங் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. கோனேரிப்பட்டி பிரிவு மணி கரெக்டாக 6 மணி ஆச்சு. கோனேரிப்பட்டி ரைட்டில் போனால் எடப்பாடி போகிறது, நேராக போகிறது மேட்டூர் வரையும். இப்போ பேக்கரி இருக்கிறதுனால வண்டிங்க பாருங்க நிறைய நின்றுட்டுருக்குறாங்க. லாரி ஒன்று வருது. இதில் டோல் போட்டாங்க அம்மாப்பேட்டைக்கு டோல் எப்போ டோல் காசு வாங்கல, ஆனால் டோல் போட்டாங்க. பார்க்கலாம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு. எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல. நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன். எந்த இடம்னு தெரியுதா உங்களுக்கு? மணி 6:08 ஆச்சு. அம்மாப்பேட்டை இது பஸ் ஸ்டாப்பு. முன்னாடி ரைட்டில் பாருங்கள், ஐயங்கார் பேக்கரி. சரியாக 20 கிலோமீட்டர் இருக்குது. 6:40 ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். 6:09. பஸ் வந்து டிக்கெட் ஏற்றிட்டு இருக்காங்க. மணி 6:29. மேட்டூர் வந்தாச்சு. அப்படியே பிளாக் முடிச்சுக்கலாம் அப்படின்னு தான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா சரியாக 1.5 மணி நேரத்தில் வந்துட்டான்னு நினைக்கிறேன், வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். 4 மணிக்கு எடுத்தது, 4 மணிக்கு 3:50க்கு எடுத்தது. அது கொஞ்சம் லேட்டு தான். 6:20க்கு வந்திருந்தா 1.5 மணி நேரம், இப்போ 1 மணி நேரம் 40 நிமிஷம் ஆச்சு. மாதாக்கோட்டை ரீச் ஆகிட்டு இருக்கோம். அப்படியே போயிட்டு நம்ம இறங்கி அப்படியே ஓடி போய் டோல் எடுத்துட்டு போகலாம். சின்ன பார்க்கில் இறங்கிட்டு அப்படியே பிளாக்கை முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா, வீடியோ நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். மணி பாருங்க, 6:29, 6:29. மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.